ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உன்னை புகழ. ஆயினும் இயேசுவே உன் புகழ் பெரியதே.
உன் புகழ் பெரியது, உன் புகழ் பெரியது,
உன் புகழ் பெரியது,
உன் புகழ் பெரியது,
உன் புகழ் பெரியது.
உன் புகழ் பெரியது. உன்னிடம் இருந்து நான் பெற்ற வரங்கள் உரை முடியுமோ?
காத்திட்ட பெருமை வருக இயலுமோ? அதை உரைக்க முடியுமோ? உந்தன் கருணை
இயலுமோ? ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உன்னை புகழ.
ஆயினும்
இயேசுவே உன் புகழ் பெரியது, உன் புகழ் பெரிய,
உன் புகழ் பெரியது,
புகழ் பெரியது,
உன் புகழ் பெரியது,
உன் புகழ் பெரியது.
உன் புகழ் பெரியது, உன் புகழ் பெரியது.
ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். என் அடைக்கலம் பாறையாக நீர் இருந்தருளும். கோட்டை அரணாயிருந்து என்னை மீட்டருளும். என் தலைவரே, நீரே என் நம்பிக்கை. ஆண்டவரே, இளமை முதல் நீரே என் நம்பிக்கை. பிறப்பிலிருந்து நான் உம்மை சார்ந்துள்ளேன். தாய் வயிற்றிலிருந்து நீர் என்னை பிரித்தெடுத்தீர். உம்மையே நான் எப்போதும் புகழ்ந்து போற்றுவேன்.
என் வாய் நாள்தோறும் உம் மீட்பை எடுத்துரைக்கும்.
பரம தந்தைக்கு கீழ்ப்படுகின்ற எங்கள் அரசரே, போற்ற பெருக. அடிக்க கொண்டு போகப்படும் சாந்தமான செம்மறி போல் நீர் சிலுவையில் அறையப்பட கொண்டு செல்லப்படுகின்றீர். ஆண்டவரை நம்புவர் பேறு பெற்றோர், அவர் வழி நட பேறு பெற்றோர். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் தம் சீடர்களுடன் பந்தி அமர்ந்த இயேசு உள்ளம் கலங்கியவராய், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று திட்டவட்டமாக கூறினார். சீடர்கள் குழப்பமுற்று ஒருவரை ஒருவர் நோக்கினார்கள். இயேசுவின் சீடர்கள் ஒருவர் அவர் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்தார். அவர் மேல் இயேசு அன்பு கொண்டிருந்தார். சீமோன் பேதுரு அவருக்கு சைகை காட்டி, யாரை பற்றி கூறுகிறார் என கேள் என்றார். இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்தவர், ஆண்டவரே, அவன் யார் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கிறேனோ அவன்தான் எனச் சொல்லி அப்பத்துண்டை தோய்த்து சீமோன் இஸ்காரியோத்தின் மகனாகிய யூதாசுக்கு கொடுத்தார். அவன் அப்பத்துண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். இயேசு அவனிடம், நீ செய்யவிருப்பதை விரைவில் செய் என்றார். இயேசு ஏன் அவனிடம் இப்படி கூறினார் என்பதை பந்தியில் அமர்ந்திருந்தோர் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. யூதாசு அப்பத்துண்டை பெற்றுக் கொண்டவுடன் வெளியே போனான். அது இரவு நேரம். அவன் வெளியே போன பின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார். அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார். அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனால் நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது. இதையே யூதர்களுக்கு சொன்னேன், இப்போது உங்களுக்கும் சொல்கிறேன் என்றார். சீமோன் பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் போகும் இடத்திற்கு என்னை பின்தொடர்ந்து வர இப்போது உன்னால் இயலாது, பின்னரே என்னை பின்தொடர்வாய் என்றார். பேதுரு அவரிடம், ஆண்டவரே, ஏன் இப்போது நான் உம்மை பின்தொடர இயலாது? உமக்காக என் உயிரையும் கொடுப்பேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, எனக்காக உயிரையும் கொடுப்பாயோ? நீ மும்முறை என்னை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
What are you going to do? Do it quickly. நீ செய்யவிருப்பதை விரைவில் செய். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Sin is a love of self to the point of despising God. Saint Augustine. கடவுளை ஒதுக்கி தன்னையே அன்பு செய்வதே பாவம். அதை இன்னும் சுருக்கமாக ஈகோ என்றும் சொல்லலாம். பெருமையோடு இருக்கிறவர்கள், தற்பெருமையோடு இருக்கிறவர்களை சொல்கிறோம். எட்ஜிங் காட் அவுட், ஈகோ, தன்னை மையப்படுத்திக் கொண்டு கடவுளை ஒதுக்கி விடுதல். அவர்களை நாம் நன்கு புரிந்து கொள்ள முடியும். அதற்கு சிறந்த உதாரணம் இன்றைய நற்செய்தியில் தெளிவுறுத்துவது யூதாஸ். An arrogance with which we want to emancipate from God and be only ourselves. An arrogance which makes us believe we do not need the eternal love. An arrogance with which we wish to become the only masters of our own life. செருக்கு, கடவுளை ஒதுக்குவது, நான் சொன்ன ஈகோ, தான் என்பது நிறைந்திருப்பது செல்ஃபிஷ்னஸ், தனக்கு நிலை வாழ்வு தேவையில்லை என்பது, தானே தன் வாழ்வின் தலைவன் என்பது. கொஞ்சம் மண்டை கணம் இருந்தால் மற்றதையெல்லாம் துச்சமாக நினைக்கின்ற ஒரு கர்வம். இப்ப சமீபத்தில் இளையராஜா ஏசெல்லாம் உயிர்க்கலங்க, அவரு உயிர்க்கலன்னு யூடியூப்ல ஒரு டாக்குமெண்ட்ரியில பார்த்தேன். பாட்டு பாடுனியா, சம்பாதிச்சியா, உன்னுடைய தொழில் அது, அதோட நிறுத்திக்க, மத்ததுல தலையிடாத. அவர் பேரே டேனியல் ராஜா, பிறப்பால் கிறிஸ்துவர். கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டு இப்ப கிறிஸ்து உயிர்க்கவே இல்லை, நான் யூடியூப்ல பார்த்தேன் அப்படின்னா உன்னுடைய மடமைத்தனத்தை காட்டுகிறது. இன்னொருத்தர் எப்படி சொல்றான்னு வச்சுக்கோங்க, கடவுளே இல்லை, வேதம் சொல்லுகிறது, பைபிள்ல இருக்குது தெரியுமா அப்படின்னு கேட்டா ஆ அப்படின்னு முழிக்க கூடாது. கடவுளே இல்லை என்று முட்டாள் சொல்லுவான், அதான் வேதம் சொல்லுது. அதை ஒதுக்கி வச்சுக்கிட்டா முட்டாள் சொல்லுவான் என்பதை, கடவுளே இல்லை, நோ பைபிள்ல இருக்குது, அப்படிதான் அர்த்தம்.
ஆகவே கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. நமக்கு தெரியாமல் பல காரியங்கள் இருக்கின்றன. நான் ஒரு சில காரியங்களில் எக்ஸ்பர்ட்டா இருக்கலாம், அதனால எல்லாத்துக்கும் எக்ஸ்பர்ட் என்று முடிவு சொல்லக்கூடாது. ஆகவே கடவுளை பற்றி உனக்கு தெரியுமா? யாருக்குமே தெரியாது. படித்த ஞானிகள் அகஸ்தினார்களோ அவருக்கே கடவுள் ஒரு குழந்தை வடிவிலே தோன்றி, அந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், அடிக்கடி மறைவுரையில வரும். அப்பதான் தெரியுது அவருக்கு கடவுள் தனக்கு கொடுத்த வெளிப்பாடு ஞானம். கடவுளை அறிந்து கொள்ள முடியாது, ஆழம், அவருடைய அகலம் நீளம் என்று யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்டவரை நீ சாதாரணமா கிள்ளுக்கிற மாதிரி எனக்கு தெரியும், நான் யூடியூப்ல பார்த்தேன். ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக இந்த வாழுகின்ற திருச்சபை எத்தனை அறிஞர்கள், பேரறிஞர்கள், தாமஸ் அக்வினாஸ் ஒருத்தர் போதும் உங்களை எல்லாம் சேலஞ்சு பண்றதுக்கு. அதே யூடியூப்ல பார்த்தேன்னு சொன்னீங்க, அதே யூடியூப்ல போய் சும்மா தியோலஜிக்கான்னு ஒரு வார்த்தையை தட்டிப்பார். நீ படிக்கிறதுக்கு உன் வாழ்நாள் முறை நேரத்தை செலவாகணும். அவ்வளவு கடவுள் ஞானத்தை கொடுத்தவர் தாமஸ் அக்வினாஸ். கடைசியில அவர் அதேதான் சொல்றாரு, நான் யமன மகரிஷியை பத்தி பாடின பிறகு வேற பாட்டெல்லாம் எனக்கு பாட வேண்டிய தேவையில்லைன்னு உணர்த்தினார். அதை தான் ஏன் தாமஸ் அக்வினாஸ் செஞ்சாரு. வால்யூம்ஸ் ஆஃப்டர் வால்யூம்ஸ் கடவுளை பற்றி எழுதிய பிறகு இயேசு அவருக்கு காட்சி அளித்தார். தாமஸ், உனக்கு என்ன வேண்டும்? ஒண்ணும் வேண்டாம் ஆண்டவரே, நீ ஒன்றை போதும், you alone sufficient என்று சொன்னவர் அப்படியே பரவசத்துக்கு ஆளானார். அவ்வளவுதான். ஐயா எழுதியான்றாங்க அவங்க சுப்பீரியர்ஸ் எல்லாம். நோ, என்னால் எழுத முடியாது, நான் இறை வயப்பட்டு விட்டேன், பரவசத்தில் ஆழ்ந்திருக்கிறேன், அந்த இறைவன் ஒன்றே போதும். இவைகளெல்லாம் இன்னும் ஆழமாக சென்றோம் என்றால் நமக்கு தெரியும். இந்த மாதிரி தற்குறிகள் அப்பொழுது வரும். சேரை வாரி இறைப்பது மிக பரிசுத்தமானதை எப்படி பன்றிகளுக்கு முன்னால் போட்டால் அவைகள் கீறி அதை அசுத்தமாக்குகிறதோ அப்படி இருக்கக்கூடியது வேதமே சொல்லி இருக்கிறார். ஆகிய அத்தகைய ஒரு தெளிவு நமக்கு வேண்டும். செப்பத்தான் முடியாத தவற்றை கூட செய்வதற்கு துணிகின்ற மனித உள்ளம் தப்புத்தான் என்கின்ற ஒளியினூடே தள்ளாத இருள் கொண்ட உள்ளம் அன்றோ. வெளியில சொல்ல முடியல. பன்னிரண்டு அப்போஸ்தலர் ஒருத்தராய் இருந்தியா நீ, இப்படி செய்யலாமா? இயேசுவை காட்டிக் கொடுக்கிறாயே, என்ன துரோகம்! அது துரோகம் என்று உனக்கு தெரியாதா? இதோ இத்தனை காண்டு ஆள்காலம் காட்டிக் கொடுத்த யூதாஸ் என்ற ஒரு பெயரை பெற்றாயே, பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் ஒருவனாகத்தானே நீ தேர்ந்தெடுக்கப்பட்டாய்.
செப்பத்தான் முடியாத தவற்றை செய்வதற்கு துணிகின்ற மனித உள்ளம், இதை செய்யலாமா என்று நினைத்து பார்த்தானா யூதாஸ்? தப்புதான் என்ற ஒளியினூடே தள்ளாத இருள் கொண்ட உள்ளம். அதற்கு அவன் விலையாக பெற்றது அடிமையை விற்கப்படுகின்ற காசு முப்பது வெள்ளி காசு. We would like to convert when we would get tired of this world, or rather when the world would get tired of us. வாழ்க்கையின் விளிம்பிலே சாமியே சர்வேசனுக்கு தோஸ்திரம் என்கின்ற வகையில் சரணாகதி அடைவதுதான் மனிதனுடைய இயல்பு. ஒண்ணு முடியாத காலத்துல இளமையின் ரத்த துடிப்பிலே எது வேணுமானாலும் செய்வது. நல்ல உதாரணம் என்று சொல்கிறேன். ஒரு குடும்பம் நெய்வேலியில நல்ல சம்பளம், நல்ல வீடு, நல்ல வசதி, எல்லாம் செல்ஃப் சஃபிஷியன்ட். ஆகவே கொஞ்சம் கொஞ்சமா இதுல வளர்ந்த பிறகு அவனுக்கு மண்டையில கர்வம் ஏறிடும். எனக்கு எல்லாம் இருக்குது, எனக்கு ஒண்ணு. சந்தா வசூலிக்க போகும்போது அந்த மனுஷன் என்ன சொல்லண்டா, ஓ மூஞ்சிக்கு வேணா நான் காசு கொடுக்குறேன், இந்த கோயில் குளம் சாமி கீமி அப்படின்னு வராத ஐயா, அப்படியெல்லாம் சொல்லாத ஐயா, உன் மூஞ்சிக்கு வாங்கிட்டு போ, காசு வாங்கிட்டு போ அப்படின்னு எகத்தாளமாக பேசிய ஆள். ஆச்சு, நாள் ஆச்சு. நான் அப்படி சுத்தி சுத்தி போய் பங்கு சாமியாராகி அதே நெய்வேலிக்கு மறுபடியும் பங்கு சாமியாரா போறேன். ரெண்டு மகள்க, மூத்த மகளை நல்லா படிக்க வச்சு டீச்சர் ட்ரைனிங் படிக்க வச்சு டீச்சரும் ஆக்கி வேலையும் வாங்கி கொடுத்தாச்சு. கல்யாணமும் கட்டுனா. கல்யாணம் கட்டி என்ன ஆச்சு? இவனுடைய குணம் தானே பிள்ளைக்கும் வரும். அது இணைந்து வாழ்றதுக்கு விருப்பம் இல்லை, சண்டை சச்சரவு பிரிவு, மாப்பிள்ளை கூட அவன் தூக்கு போட்டு செத்துட்டான். போச்சு, குடும்பம் உடைஞ்சு போச்சா? ஒன்று. உடனே ஐயோ என் பிள்ளை வாழ்வு இழந்து விட்டாளே என்ற ஒரு ஏக்கத்தில் அவனுக்கு ஒரு பக்கம் பாரிசவாயு அட்டாக், படுத்துட்டான், நடக்க முடியாது. இப்ப அதே வட்டத்தலைவர்கிட்ட ஃபாதர்கிட்ட சொல்லி நன்மை கொண்டார சொல்லு. அனுபவங்கள் சம்மட்டி அடி அடிக்கும். When we would get tired of this world, or when the world will get tired of us, அப்பதான் நம்ம மனம் திரும்ப விரும்புவோம். அது வரைக்கும் தாண்டி குதிக்கிறதும் ஆடுறதும் என்ன அமக்களம், தான் தோன்றித்தனம்னு சொல்லுவாங்க. நாம் மனம் மாற விரும்புவது ஒன்று, இந்த உலகத்தில் நாம் சோர்ந்து போகும் பொழுது, அல்லது இவ்வுலகம் நம்மால் சோர்ந்து போகும் பொழுது. The difference between the good thief and the bad thief was that one repented and the other did not. நல்ல கள்ளனுக்கும் தீய கள்ளனுக்கும் உள்ள வித்தியாசம், ஒருவன் வருந்தினான் திருந்தினான், இன்னொருவன் வருந்தவில்லை, அவனுடைய மூர்க்கத்தனத்திலேயே இறந்தான். இன்னொருவன் மனம் திரும்பினான். மனம் திரும்பினால் இன்றே நீ என்னோடு பரகதியில் இருப்பாய்.
என்ன அருமையான நற்செய்தி பாருங்கள். In the spiritual life, we should have no will to be or become or obtain anything for ourselves. Thomas Paine. ஆன்மீக வாழ்விலே நமக்கென்று எந்த ஆசைப்படவோ அபகரித்தலோ எதுவும் இருக்கக்கூடாது, இருக்காது. நல்ல உதாரணம் அந்த மறுரூப காட்சி. மறுரூப காட்சியிலே இயேசுனுடைய பிரசன்னத்தை பார்த்ததும் இயேசு அங்கு ஒரு வெற்றி வீரராக மோயீசனையும் எலியாசையும் விட பெரியவராக இருப்பதை பார்த்தார்கள். அந்த இறை காட்சியிலே, த தியோபனி என்று சொல்லக்கூடிய இறை காட்சியிலே தங்களை மறக்கின்றார்கள். மோயிசனுக்கு ஒரு கூடாரம், எலியாசுக்கு ஒரு கூடாரம், உங்களுக்கு ஒரு கூடாரம், மூன்று கூடாரம் அமைப்போம், இங்கே தங்குவோம். எத்துணை நன்று. ஏ, இவங்களுக்கு வேணாமா? ஏதாவது தன்னை பற்றி இல்லை, உங்களுக்கு எனக்கு வேண்டாம். அதே தான் அந்த மீன் பாட்டை பார்த்த பிறகு, கண்ட பிறகு, ஆண்டவரே பாவியனை விட்டு அகலும். இறை பிரசன்னத்திலே தான் தனது என்பதெல்லாம் அழிந்து போகும், ஒளிந்து போகும், எரிக்கப்பட்டுவிடும். Judas' presence in the liturgical text this week is a reminder to check our agendas. இந்த வார திருவழிபாட்டு கால அட்டவணையிலே யூதாஸ் பெயர் இடம்பெறுவது நம்முடைய வாழ்வின் சித்தாந்தத்தை நினைவு கூறுவதற்கே. எத்தனை ஆசீர்வாதங்கள் அவனுக்கு கொடுக்கப்பட்டது, அதையெல்லாம் பயன்படுத்தினானா? அவைகளால் பலன் பெற்றானா? ஒன்றுமில்லை. இந்த அடிக்கடி நம்முடைய முன்னாள் போப்பாண்டவர் ஜான் பால் சொல்லுவார், கூழாங்கல் இருக்கு இல்லையா, அந்த ஆற்றின் அடியிலே இருக்கும், அது மேல தண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த கூழாங்கல்லை எடுத்து உடைச்சு பார்த்தா உள்ள கொஞ்சம் கூட ஈரம் இருக்காது. வழிபாடுகள், திருவிழாக்கள், தியான பிரசங்கங்கள் எவ்வளவு வைக்கிறோம், இவைகள் எல்லாம் வெறும் விழலுக்கு இறைத்த நீராக இருக்கிறதே தவிர நம் ஆன்ம வாழ்வுக்கு உயிராக இருக்கிறதா? நினைத்து பார்க்க வேண்டிய தருணம். ஜெபம் முழந்தாள் இருப்போம். Give me, Lord, a steadfast heart that no unworthy thought can drag downwards, and an unconquered heart that no unworthy purpose may tempt aside. Bestow upon me also, O Lord my God, understanding to know you, diligence to seek you, wisdom to find you, and faithfulness that I may finally embrace you through Jesus Christ our Lord. Saint Thomas Aquinas வார்த்தைகள். ஆண்டவரே, தீய சிந்தையால் விழத்தாட்டப்படாத திடமான மனதையும் தீய திட்டங்கள் வெற்றி கொள்ளா மேலான இதயத்தையும் எனக்கு தாரும். உம்மை அறியும் தெளிவையும் உம்மை தேடும் வாஞ்சையையும் உம்மை காணும் ஞானத்தையும் இறுதியில் உம்மை அடைவேன் என்ற விசுவாசத்தையும் என்மேல் பொழிந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். ஆமென். What Let us pray. Nourished by your saving gifts, we beseech your mercy, Lord, that by this same sacrament with which you have fed us in the present age, you may make us partakers of the life eternal. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
என்னில் ரட்சணியமாயிரும்.
புனித சூசையப்பரே,
வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.